ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் பேசாமல் மௌனமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் 24 மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் செய்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மன வருத்தத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். ஒருவர் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னிடம் கோபமாக இருக்கும் உன் உயிரான உறவு உறுதியாக உன்னை அழைத்து பேசுவார். யாரும் உன் உயிரான உறவை பிடித்து வைக்க முடியாது. அவர் உன்னை அழைத்து பேசியே தீர வேண்டும். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நடந்தே விட்டது போல் உன்னுடைய ஆழ்மனதில் நினைத்துக்கொள். உன் சாயப்பா உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். திடீர் திருப்பமாக இதை நான் ஏற்படுத்தி தருகிறேன். 24 மணி நேரத்தில் உன் மனம் விரும்பும் உறவு உன்னை அழைத்து பேசுவார். இதை மட்டும் ஒரே ஒரு முறை செய்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்களை தவிடுபடியாக்கி உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்கிறேன். அவர் மனதை மாற்றி உன்னிடம் பேச வைக்கிறேன். கவலை கொள்ளாதே. எது நடந்தாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. ஒரு எலுமிச்சை கனியை எடுத்து ஓம் வசி வசி என்று எழுதிவிட்டு, யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயர் எழுதிவிட்டு, அதோடு உன்னுடைய பெயரையும் எழுதிவிட்டு 143573 24 என்று உன் மனதார எழுதிவிடு. சிகப்பு மையினால் எழுதி இந்த எலுமிச்சை கனியை ஒரு பேப்பரில் மடித்து நீ உறங்கும் முன் உன்னுடைய தலையணைக்கு கீழே வைத்துவிடு. நாளை காலை உறங்கி விழித்ததும் அந்த எலுமிச்சை கனியை எடுத்து இரண்டாக அறுத்து தூக்கி எறிந்துவிடு. செய்த 24 மணி நேரத்தில் உன் உயிரான உறவு திடீர் திருப்பமாக உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.